மார்னிங் வந்து விக்ரமும் அமித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. கூட எஃப்ஜே, கானா வினோத் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்வதியோட ரெஜிஸ்ட்ரேஷன் கேம் பற்றி பேசுகிறாங்க. ஓவராக ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, திவாகரை வச்சே ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ திவாகர் அனுப்பிச்சிட்டா இவ இங்கே தான் இருக்கா அப்படின்னோடனே கானா வினோத் சொல்கிறாரு, ஐயோ இனிமேல்லாம் போகக்கூடாது, நம்ம உஷாராக இருக்கணும், நான் உஷார் தான், ஏன்னா வந்துட்டு கூட இருந்தவன் போயிட்டான், இவ தான் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்து இல்லை அவள் வேறு யாரையாவது பிடிச்சிருவா, இனி யாரையாச்சும் பிடிச்சி ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருப்பா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் விக்ரம் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அப்புறம் விக்ரம் வந்து அமித் கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாரு. பார்வதிக்கு பண்ணதெல்லாம் அந்த மார்க்கிங் அதெல்லாம் கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஏன்னா அவள் வந்து ரொம்ப ப்ரொவோக்கிங் பாடி லாங்குவேஜ் எல்லாம் பண்ணுவா, அதனால் அவட்ட பண்ணது தப்பு கிடையாது. திவ்யா கிட்ட தான் நான் கொஞ்சம் அனாவசியமாக கோவப்பட்டுட்டேன், ஏன்னா அவள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா, ஜஸ்ட்டு கோவப்படுவா அவ்வளோதான். அந்த மாதிரி ப்ரொவோக்கிங்காக அந்த ஆன்னு வைக்கிறது, இது மாதிரி அந்த பாடி லாங்குவேஜை வச்சு காட்டுறாரு, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னோடனே அமித் சொல்கிறாரு, ஆமாம் திவ்யா கிட்ட எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா போதும், சிம்பிள், அதோடி முடிஞ்சிடும். ஏன்னா அவள் நம்ம அவள் அப்படி தான் சொல்லுவாள், நம்மளும் அப்படி சொல்லிட்டு போயிடலாம், பிரச்சனை கிடையாது. பட் பார்வதி கிட்ட அப்படி கிடையாதுன்னு இந்த தப்பு தான் வந்து சபரி பண்ணாரு. அதுல தான் திவ்யாவுக்கும் சபரிக்கும் முட்டிக்குச்சு. ஏன்னா சபரி சொல்லியிருப்பாரு திவ்யாவும் பார்வதியும் ஒரே வருஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது சொன்னதுல தான் திவ்யாவுக்கு வந்து செம்ம கடுப்பாகி திவ்யா வந்து சபரிக்கு எகென்ஸ்டாக போனது. பட் இனிஷியலாக வந்த புதுசில் அவங்க ரொம்ப சபரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வா வேர்ட்ஸ் தான் வந்து திவ்யாவுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆனது. ஸோ அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த டிஃப்ரென்ஸை வந்து விக்ரம் வந்து கரெக்டாக சொல்கிறாரு, இவ வந்து அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ கானா வினோத் சொல்கிறாரு நம்மளும் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு. மார்னிங்கே வந்து பார்வதி வந்து போய் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அதாவது விக்ரம் அண்ட் சபரினால தான் வந்து திவாகர் வெளியே போயிட்டாருன்னு. ஸோ அதை பற்றி தான் இப்போ இங்கே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் எஃப்ஜே அடுத்து கேப்டனாக வரப்போகிறாரு. ஸோ எஃப்ஜேயோட கேப்டன்சியில் எப்படி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு அமித்தும் விக்ரமும் பேசுகிறாங்க. ஸோ அமித் அண்ட் விக்ரமோட டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப காசிப்ஸ் கம்மியாகவும் ரொம்ப மோர் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸஸ், எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், என்னென்ன பண்ணி வந்து எதை பண்ணால் வந்து நம்ம வந்து மக்களுக்கு தெரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க எஃப்ஜேயோட கேப்டன்சியில். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி டாக்ஸிக் இல்லாமல் ஒரு கான்வர்சேஷனாக இருந்துச்சு. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.